Madurai மாநாட்டில் அந்த தலைவர்கள்லாம் உட்கார்ந்து இருந்தாங்க. நம்முடைய பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், கலைஞர் இவர்களை பற்றிய காணொலி வருகிறது. என்ன மாதிரி வார்த்தைகளை அவர்கள் பயன்படுத்தினார்கள், அதை பார்த்தும் அந்த அதிமுகவை சேர்ந்த தலைவர்கள் கொஞ்சம் கூட சூடு சொரணை மானம் வெட்கம் எதுவுமே இல்லாமல் தலைகுனிந்த நிலையில் அப்படியே உட்கார்ந்திருந்தாங்க. முதுகெலும்பை தொலைத்து விட்டு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அந்த கட்சியை உருவாக்கிய எம்ஜிஆர் அவர்கள் நம்முடைய கலைஞரை எப்படியெல்லாம் விதந்தோத்தி பாராட்டி இருக்கிறார் என்பதை நாம் உரக்க பேச பேச அந்த தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அதிமுக தொண்டர்கள் எங்கே போவது என்று தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாம் மீண்டும் அழைத்து சொல்ல வேண்டும், கலைஞரின் பெருந்தன்மையை நீங்கள் புரிந்து கொண்டு மீண்டும் தாய் கழகத்துக்கு வாருங்கள் என்று அந்த தொண்டர்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய நேரம் வந்தாயிற்று. முருக பக்தர் மாநாடுன்னு ஒண்ணு நடந்தது. ஆனா உண்மையான முருக பக்தர் மாநாடு என்னைக்கு தெரியுமா நடக்க போகுது? ஜூலை 7ஆம் தேதி திருச்செந்தூரில் நடக்க போகிறது. உண்மையான முருக பக்தர் மாநாடு. நம்முடைய திருச்செந்தூர் கோயிலை புனருத்தாரணம் செய்து குடமுழுக்கு செய்து அங்கே உள்ள 9 கோபுரங்களையும் பழமை மாறாமல் புதுப்பித்து அந்த கோயிலுக்கு புத்துயிர் ஊட்டி இருக்கக்கூடிய நம்முடைய முதல்வரின் வழித்தோன்றலாக நம்முடைய அண்ணன் வாய்த்திருக்கிறார் என்றால் 3000 கோயில்களுக்கு மேல் குடமுழுக்கு நடத்தி இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் இந்தியாவிலேயே நம்முடைய இயக்கம் மட்டும்தான். அந்த மதுரையில் கூடியது எல்லாமே அரசியல் ஆண்டிகளின் கூட்டம். நாம் கூட்டி இருப்பதுதான் நிஜமான முருக பக்தர் ஒன்று சேரும் கொண்டாட்டம் என்பதை நாம் உலகுக்கு உரக்க சொல்ல வேண்டும். ஆரியத்திலிருந்து வருபவர்களுக்கு நம்முடைய திராவிட மக்கள், நம்முடைய தமிழர்கள், நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கின்ற அந்த பிரம்படியை பார்க்கும்போது, குறிப்பாக மதுரையில் வாங்கிய பிரம்படியை பார்க்கும்போது 200 அல்ல 234 தொகுதியிலும் நம்முடைய தமிழ்நாட்டில் நாம் தான் வெல்வோம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காதம் நிஜமென்று சங்கே முழங்கு என்று கூவிய பாரதிதாசனின் அடி ஒற்றி நாம் அத்தனை பேரும் இங்கே குழுமியிருக்கிறோம். நான் நீ என்று சொல்லுங்கள், உதடுகள் ஒட்டாது. நாம் என்று சொல்லுவோம், உதடுகளும் ஒட்டும் உள்ளங்களும் ஒட்டும் என்று நமக்கான வாழ்வியலை கற்றுக் கொடுத்த நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞரை நம் அத்தனை பேரின் நெஞ்சிலும் சுமந்து நாம் அத்தனை பேரும் இங்கே இருக்கிறோம். எல்லாருக்கும் எல்லாம் என்பதாக இந்தியாவில் வேறு எந்த முதல்வரும் சொல்லாத ஒரு முழக்கத்தை நமக்கு கொடுத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மன நிறைவான ஒரு வாழ்க்கையை கொடுத்து கொண்டிருக்கின்ற நம்முடைய திராவிட மாடல் நாயகர், நம்முடைய தளபதி, நம்முடைய முதல்வர் அவர்களை இன்னும் நூறாண்டு, இன்னும் நூறாண்டு நம்முடைய தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்கின்ற ஒரு வேட்கையும் வாழ்த்துமாக நாம் அவருக்கான கைதட்டலை இங்கே இருந்து அனுப்புவோம். இந்த கைதட்டல் காற்றின் மூலமாக சென்று அவருக்கு நம்முடைய சித்தரஞ்சன் சாலையில் வீற்றிருக்கின்ற நம்முடைய முதல்வருக்கான உத்வேகமாக நிச்சயமாக அமையும் என்கின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அதை தாண்டி எப்போதும் இப்போது சொல்லிக் கொண்டிருக்கிறோம், 200 வெல்ல வேண்டும், வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு என்று. ஆனால் மிகச் சமீபமாக நடக்கின்ற அந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது ஆரியத்திலிருந்து வருபவர்களுக்கு நம்முடைய திராவிட மக்கள், நம்முடைய தமிழர்கள், நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கின்ற அந்த பிரம்படியை பார்க்கும்போது, குறிப்பாக மதுரையில் வாங்கிய பிரம்படியை பார்க்கும்போது 200 அல்ல 234 தொகுதியிலும் நம்முடைய தமிழ்நாட்டில் நாம் தான் வெல்வோம். அந்த வகையில் இதுவரைக்கும் இந்தியாவின் சரித்திரத்தில் எந்த மாநிலத்திலும் நடக்காத அளவுக்கு எதிர்க்கட்சியே இல்லாமல் ஒரு ஆட்சியை திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஆண்டு அமைக்கும் என்கின்ற அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு உத்வேகத்தை நாம் அத்தனை பேரும் மனதில் சுமந்து இங்கே வந்திருக்கின்றோம். அந்த வகையில் இந்த நிகழ்வில் இணைந்திருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் ஆளுமைகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிக்கின்றேன். எப்போதும் நம்முடைய அன்பான அண்ணன் PK Sekar Babu அவர்களை வணங்கித்தான் பிள்ளையார் சுழி போடுவோம்ல, அந்த மாதிரி பிள்ளையார் சுழி யார் என்றால் நமக்கு நம்முடைய அண்ணன் PK Sekar Babu அவர்கள் மட்டும்தான் என்பதை நாம் உணர்ந்திருக்கின்றோம். அந்த வகையில் அண்ணன் வந்துட்டாங்க. பிள்ளையார் சுழின்னு இப்பதான் சொன்னேன், என்ன நீங்க வந்துட்டீங்க. இப்போதுதான் சொல்லி ஆரம்பித்தேன். நமக்கு எப்போதும் பிள்ளையார் சுழி நம்முடைய அண்ணன் PK Sekar Babu அவர்கள் என்று அவரை வணங்குகின்றோம். ஒன்னே ஒண்ணு கேட்க விரும்புறேன். நம்முடைய அண்ணன் நாகராஜ் அவர்கள்ட்ட, எல்லாருக்கும் ஒரே மாதிரி புடவை வாங்கி கொடுத்துருக்கீங்க, அது என்னுடைய கண்ணை உறுத்துகிறது. ஏன்னா ஒரு பெண்ணாக நாம் அத்தனை பேரும் முதலில் கவனிப்பது எது என்றால் எவ்வளவு கம்பீரமாக எங்களுடைய கழக தோழிகள் வந்திருக்கிறார்கள். இல்ல ஏதோ கூட்டத்துக்கு கூப்பிட்டாங்க வந்தோம், ஐயோ போகணுமேனு வந்தோம், அப்படியெல்லாம் இல்லை. கூட்டம் என்றால் ஒரு மிலிட்ரி டிசிப்ளின் மாதிரி அத்தனை பேரும் மிக சுறுசுறுப்பாக துல்லியமான உடை அலங்காரத்தோடு கம்பீரமாக வந்து உட்கார்கின்ற ஒரே இயக்கம் எது என்றால் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். இந்த வெற்றி நம்முடைய திராவிட தலைவர்கள் நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்கின்ற வெற்றி. யோசிச்சு பாருங்க, ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி நாம எல்லாம் வீட்டுல உட்கார்ந்து புளி கரைச்சிட்டு இருந்திருப்போம், அல்லது ராத்திரிக்கு என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்திருப்போம், அல்லது வெயில்ல காயப்பட்ட துணியை எடுத்து மடிச்சு உட்காந்து வச்சுட்டு இருப்போம். இல்லைன்னா இரவு என்ன சமையல், மாமனாருக்கு மாமியாருக்கு எதை செய்வது, இதெல்லாம் தான் மண்டையில ஓடிட்டு இருக்குமே தவிர பெண்களுக்கும் கூட நம்முடைய தேசத்தை பற்றி, நம்முடைய மாநிலத்தை பற்றி, நம்முடைய இயக்கத்தை பற்றி யோசிக்க வைத்து செயலாக்க வைத்திருக்கிறது என்றால் அது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான். அந்த செயலாக்கம் கூட பாசிட்டிவ்னு சொல்வோம்ல, கன்ஸ்ட்ரக்டிவ்னு சொல்வோம்ல, அந்த மாதிரியாக நல் விதைகளை விதைப்பதாக நம்முடைய பெண்கள் இருக்கிறார்கள் என்றால் இந்த வெற்றி அத்தனையும் நம்முடைய நீதி கட்சியை சாரும், நம்முடைய தந்தை பெரியாரை சாரும், பேரறிஞர் அண்ணாவை சாரும், நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞரை சாரும். இப்போது நமக்கான வாய்ப்புகளை சம அளவில் கொடுத்து கொண்டிருக்கின்ற நம்முடைய அண்ணன் சேகர் பாபு அவர்களையும் சாரும் என்பதுதான் மிக முக்கியம். எனவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் நான் இங்கே வந்து இருக்கிறேன். முதல்ல எப்பவுமே நம்ம பதிலடி கொடுத்துட்டு தானே ஆரம்பிப்போம் இல்ல? அந்த மாதிரி ஒரு பதிலடியை முதல்ல கொடுத்துடலாம். A very good evening, ladies and gentlemen, respected guests, esteemed invitees, ardent followers of Dravida Munnetra Kazhagam. It's both an honor and privilege to stand before you today at this August gathering. We are here not just to celebrate, but to talk about the responsibilities and the future developments of our Dravida Munnetra Kazhagam. இப்படி பேசினேன்னா நீங்க எல்லாம் யோசிச்சிருப்பீங்க, இது என்ன செம்மொழி நாள்னு கூப்பிட்டாங்களே, இவங்க ஆங்கிலத்துல பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு. ஒரே ஒரு பதிலடி, ஒருத்தர் ஒன்றியத்திலிருந்து வந்தாரா இல்லையா? வந்து என்ன சொல்லிட்டு போனாரு? தாம் ஆங்கிலம் பேசுவதுங்கிறது அவமானம்னு சொன்னாரா இல்லையா? அவருக்கு நாம் உரக்க சொல்லுவோம், எங்களுடைய பேரறிஞர் அண்ணா, எங்களுடைய முத்தமிழறிஞர் கலைஞர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற இருமொழி கொள்கை தான் எங்களுடைய உயிர் நாடி. அந்த உயிர் நாடியாக இன்றைக்கு நாங்கள் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றிருக்கிறோம், தமிழிலும் புலமை பெற்றிருக்கிறோம். அதனால் தான் இந்த செம்மொழி நாள் என்பதை நாங்கள் உரிமையோடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்பதை உரக்க சொல்ல வேண்டிய மேடை இது. மிக சமீபத்தில் நாம எல்லாரும் பார்த்தோம், முக்கி முனகி திக்கி திணறி வெறும் காலி நாற்காலிகளாக இருந்தன. அந்த மேடையில பேசின ஒருத்தர், யாரும் எழுந்து போயிடக்கூடாது, எழுந்து போயிட்டீங்கன்னா சாமி உங்க கண்ணை குத்தும், எழுந்து போயிட்டீங்கன்னா சாமி குத்தம் ஆயிடும், எல்லாரும் நிகழ்ச்சி முடிக்கிற வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு திரும்ப திரும்ப மதுரையில ஒரு குரல் ஒலித்து கொண்டே இருந்தது. ஆனால் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டங்களில் மட்டும்தான் நிகழ்ச்சி முடிஞ்சாச்சுப்பா, எழுந்திருங்க, வீட்டுக்கு போங்கன்னு சொல்கின்ற வரைக்கும் அத்தனை பேரும் உட்கார்ந்து கேட்பது என்பது கருத்தியலை உள்வாங்கிக் கொள்வது. கருத்தியலை உள்வாங்கிக் கொண்டு வீராவேசமாக அதை செயல்படுத்தி காட்டுகின்ற அந்த வீரர்களை கொண்டிருப்பது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்னு யோசிச்சு பாருங்களேன், அண்ணன் அவர்கள் ஒவ்வொரு முறையும் ஒரு மேரத்தான் நிகழ்ச்சியை நடத்துவாங்க இல்ல? நம்முடைய அண்ணன் PKS அவர்கள் மேரத்தான் நிகழ்ச்சி, ஒரு நிகழ்ச்சி ரெண்டு நிகழ்ச்சி கிடையாது. இந்த செம்மொழி நாள் நிகழ்வு கூட இன்றைக்கு 22வது நிகழ்ச்சி, 22வது நிகழ்ச்சி. யோசிச்சு பாருங்க, அண்ணன் எப்போது எழுந்திருக்கிறார், எப்போது சாப்பிடுறாரு, எப்போ கட்சி வேலையை பார்க்கிறாரு, எப்போ நம்முடைய அரசியல் பணிகளை பார்க்கிறாரு, எப்போ அந்த துறைகள் சார்ந்த வேலையை பார்க்கிறாரு, எல்லா நேரமும் 24 மணி நேரமும் ஓடிக்கொண்டே இருந்து எல்லாவற்றிலும் ஜெயித்து நிற்கின்ற ஒரு அமைச்சர் யார் என்றால் நம்முடைய அண்ணன் தான். அந்த வகையில் இன்னொன்னையும் நம்ம கூடுதலா சேர்த்து யோசிச்சுக்கலாம். தமிழ்நாட்டில் 234 தொகுதி, 234 தொகுதியிலையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாலை வேளையும் ஒரு ஒரு கூட்டம் நடக்கிறது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் சார்ந்த கூட்டம் மட்டும்தான். வேற எந்த கட்சிக்கும் இப்படி கூட்டம் நடத்துவதற்கான வல்லமை அல்லது அந்த கூட்டத்தில் பேசக்கூடிய ஆளுமைகள், தலைவர்கள் யாருமே கிடையாது. அந்த வகையில் இன்னைக்கு 234 தொகுதியிலையும் நடந்துட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க, 10 நாள் நடந்ததுன்னா 2340 நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய ஒரே இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஒரே இயக்கம். அதுலயும் ஒவ்வொரு கூட்டத்திலையும் 4 பேர் இல்ல 2 பேர்னு கூட வச்சுக்கோங்க. அப்ப அதை கூட்டி பெருக்கி பாருங்க. நான் கணக்குல கொஞ்சம் வீக்கு, அதனால நீங்களே பெருக்கி சொல்லுங்க பார்க்கலாம். 2340 கூட்டங்கள்ல ரெண்டு ரெண்டு பேர் பேசினா கூட அந்த பொருள் அல்லது அந்த பேசக்கூடிய தலைவரை பற்றிய சம்பவங்கள், கொள்கைகள், நம்முடைய முழக்கங்கள், பிரகடனங்கள் தீர்ந்து போகாத அளவுக்கு மிகச்சிறந்த சாதனையாளர்களை தலைவர்களாக கொண்டிருப்பது நம்முடைய கட்சி மட்டும்தான். கட்சின்னு நான் சொல்லவே மாட்டேன், நம்முடைய இயக்கம் மட்டும்தான் என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட நிலையில் இன்றைக்கு நாம் அத்தனை பேரும் இங்கே வந்திருக்கிறோம். முருக பக்தர் மாநாடுன்னு ஒண்ணு நடந்தது. ஆனா உண்மையான முருக பக்தர் மாநாடு என்னைக்கு தெரியுமா நடக்க போகுது? ஜூலை 7ஆம் தேதி திருச்செந்தூரில் நடக்க போகிறது. உண்மையான முருக பக்தர் மாநாடு. நம்முடைய திருச்செந்தூர் கோயிலை புனருத்தாரணம் செய்து குடமுழுக்கு செய்து அங்கே உள்ள 9 கோபுரங்களையும் பழமை மாறாமல் புதுப்பித்து அந்த கோயிலுக்கு புத்துயிர் ஊட்டி இருக்கக்கூடிய நம்முடைய முதல்வரின் வழித்தோன்றலாக நம்முடைய அண்ணன் வாய்த்திருக்கிறார் என்றால் 3000 கோயில்களுக்கு மேல் குடமுழுக்கு நடத்தி இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் இந்தியாவிலேயே நம்முடைய இயக்கம் மட்டும்தான். அந்த மதுரையில் கூடியது எல்லாமே அரசியல் ஆண்டிகளின் கூட்டம். நாம் கூட்டி இருப்பதுதான் நிஜமான முருக பக்தர் ஒன்று சேரும் கொண்டாட்டம் என்பதை நாம் உலகுக்கு உரக்க சொல்ல வேண்டும்.
அதை தவிர அந்த திருச்செந்தூர் குடமுழுக்கில் முற்ற முழுக்க தமிழில் மந்திரங்கள் ஓதப்படும் என்று சொல்லும் போது தமிழுக்காகவே இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கம் நம்முடைய இயக்கம் என்கின்ற பெருமையோடு நாம் இங்கே இருக்கிறோம். முத்தமிழறிஞர் கலைஞரை பற்றி கொஞ்சம் பேச வேண்டும். யோசிச்சு பாருங்க, நம்முடைய தலைவர், நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 14 வயதில் இருந்து தன்னுடைய பொது வாழ்க்கை இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். முதன் முதலாக அவர் செய்த பணினா மாணவ நேசன் என்கின்ற கையெழுத்து பத்திரிகையை துவங்கி இருக்கிறார் என்றால் யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய 14 வயசு பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? மிஞ்சி போனா உன்னோட பேர் என்னப்பா அப்படின்னு கேட்டா கூட முற்ற முழுக்க ஒரு வாக்கியத்தில் சொல்வதற்கு தடுமாறுகின்ற நிலையில் அந்த திருவாரூரில் 14 வயதில் எந்த விதமான தூண்டுதலும் இல்லாமல் யாராவது வந்து அட்சதை போட்டு நீ இப்படியெல்லாம் நடந்து போ, உனக்கு நான் பாதை போட்டு தரேன்னு யாருமே சொல்லவில்லை தோழர்களே. தானாகவே சுயம்புவாக உருவாகிய ஒரு மாபெரும் சக்தி யார் என்றால் நம்முடைய தலைவர் கலைஞர் மட்டும்தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எத்தனை எத்தனை அரசியல் மேடைகள், கொள்கை முழக்கங்கள், பொதுக்கூட்டங்கள், அவர் மட்டும்தான் செங்கோல் ஏந்திய எழுதுகோல், எழுதுகோல் ஏந்திய செங்கோல் என்கின்ற அந்த நிலைக்கு சொந்தக்காரர் அவர் மட்டும்தான், நம்முடைய கலைஞர் மட்டும்தான். செம்மொழி என்கின்ற அந்தஸ்தை நம்முடைய தமிழுக்கு பெற்று தந்தவர் வேறு யாரும் அல்ல, நம்முடைய கலைஞர் மட்டும்தான். அவருடைய கவிதை வெண்பாவா, கலிப்பாவா, ஆசிரியப்பாவா, வஞ்சிப்பாவா என்று கேட்கலாம். அப்பப்பா இது எல்லாம் தப்பப்பா, கலைஞர் பா என்பதுதான் அவருடைய கவிதை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மாதிரி அவருடைய உரைநடை எப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அது புனை கதையா, சிறுகதையா, நெடுங்கதையா, துணை உரைநடையா அல்லது கவிதையின் உரைநடையா என்றால் நெருப்பு உரைநடை நம்முடைய கலைஞருடைய எழுத்து. நெருப்பு உரைநடை, தென்றல் உரைநடை, காதல் உரைநடை, பாசம் உரைநடை, அடிமைத்தனத்தை உளிகொண்டு உடைக்கும் படை நம்முடைய கலைஞரின் எழுத்து என்பதை நாம் உணர்ந்திருக்கின்றோம். சரி, பாடல், இயல் இசை நாடகம் என்கின்ற வகையில் பாடல், நம்முடைய கலைஞரின் பாடல் எப்படிப்பட்டது என்றால் நாட்டுப்புற பாட்டு என்று சொல்லலாமா, கலைப்பாட்டு என்று சொல்லலாமா, தாலாட்டு பாட்டு என்று சொல்லலாமா, குழந்தை பாட்டு என்று சொல்லலாமா, தொழில் பாட்டு என்று சொல்லலாமா என்றால் நிப்பாட்டு என்று சொல்ல முடியாத அளவுக்கு மிகச் சிறப்பான உலக கவிஞராக விளங்கியவர் நம்முடைய கலைஞர் மட்டும்தான் என்பதை நாம் உணர்ந்திருக்க வேண்டும். அதை தாண்டி நம்முடைய தலைவர், நம்முடைய கலைஞர் முதல்வராக இருந்தபோது அவர் செங்கோல் ஏந்தினார், அவர் எழுதுகோலும் ஏந்தினார். ஆனால் பல படைப்பாளர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் தங்கள் கனவுகளை எழுத்தாக மட்டும்தான் செய்ய முடியும். ஆனால் அதை செய்து காட்டி சமூக புரட்சியை உருவாக்கிய ஒரே வல்லமை பெற்றவர் நம்முடைய கலைஞர் மட்டும்தான் என்பதற்கான சில சான்றுகளை நான் சொல்ல விரும்புகிறேன்.
1996 மெட்ரிகுலேஷன் பள்ளிகளிலும் தமிழை பாடமொழியாக்க வேண்டும் என்று ஒரு ஆணை பிறப்பிக்கப்பட்டது. ஆணையை பிறப்பித்தவர் நம்முடைய கலைஞர். 1 முதல் 10 வரை தமிழ் கட்டாய பாடம் என்று ஒரு ஆணை பிறப்பிக்கப்பட்டது. ஆணையை பிறப்பித்தவர் நம்முடைய கலைஞர். 2010ஆம் ஆண்டு அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாடப்பிரிவுகள், இயந்திரவியல், கட்டுமானவியல், இந்த மாதிரியான என்ஜினியரிங் படிப்புகளை தமிழில் உருவாக்கி இந்தியாவிலேயே முதல் முறையாக தாய்மொழியில் கற்க ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அந்த ஆணையை பிறப்பித்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர். திருக்குறள் விஸ்வரூபம் எடுத்து நின்றது. திருமண அழைப்புதல்களில் பார்த்தால் திருக்குறள், அரசு பேருந்துகள், அலுவலகங்களில் குறள் பற்றிய ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அந்த ஆணையை பிறப்பித்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர். அதை தாண்டி அவருடைய தலைமையில் நான் பங்கேற்ற கவியரங்கங்கள், மிகச் சிறப்பாக கவியரங்கங்களுக்கு புத்துயிர் கொடுத்த ஒரு மா மேதை யார் என்றால், மகா கவிஞர் யார் என்றால் நம்முடைய கலைஞர் மட்டும்தான். பெரியவர்களே, நம்முடைய கலைஞர் மட்டும்தான். மாலை வேளைகளில் அந்த இலக்கிய கூட்டங்கள், கவியரங்க மேடைகள் தான் எனக்கான ஆசுவாசம் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர் நம்முடைய கலைஞர் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அதை தாண்டி இன்றைக்கும் கூட அரசு பணிகளில் நம்முடைய தமிழர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள் என்றால் தமிழ் வழியில் கல்வி கற்றவர்களுக்கு 20% இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தது ஒரு ஆணையின் மூலமாக கொண்டு வந்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர். சரி, இதையெல்லாம் கூட விட்டுருங்க. தமிழ் ஆட்சி மொழி பண்பாட்டு துறை என்பதற்காக ஒரு தனி அமைச்சகம் உருவாக்கி ஒரு ஆணை பிறப்பிக்கப்பட்டது. தமிழ் ஆட்சி மொழி பண்பாட்டுத்துறை என்பதற்காக அந்த ஆணையை பிறப்பித்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர். ஒவ்வொன்றையும் சொல்லும் போது நமக்கு அப்படியே அந்த கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, புல்லரிப்பு, பெருமிதத்தில் நம்முடைய நெஞ்சு நிமிர்கிறது, முதுகெலும்பு நிமிர்கிறது. இப்படிப்பட்ட தமிழைத்தான் அவர்கள் இன்றைக்கு அழிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞர் என்கின்ற அந்த கவசத்தை வைத்துக்கொண்டு, அந்த ஆயுத எழுத்தை கையில் எடுத்துக்கொண்டு நாம் அத்தனை பேரும் ஆரிய படையெடுப்பை இல்லாமல் ஆக்குவோம், ஆரிய படையெடுப்புக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். அதற்கு உறுதிமொழி ஏற்பதற்காக இந்த கூட்டம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான உறுதிமொழியை ஏற்பதற்காகத்தான் இந்த கூட்டம். ரெண்டு சம்பவங்களை மட்டும் சொல்லிட்டு நான் விடைபெறேன். நாமக்கல் ராமலிங்கம், கவிஞர் நாமக்கல் ராமலிங்கம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று பாடிய நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் ஐயா, தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கோர் குணமுண்டு என்ற அந்த வரிகளுக்கு சொந்தக்காரர். இப்போதும் கூட நம்முடைய செக்ரட்டேரியட்ல நாமக்கல் மாளிகைன்னு இருக்குல்ல, அவருடைய பெயரால் அமைக்கப்பட்டது.
இப்ப அது இல்ல விஷயம். நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் எப்போதும் போல் கவிஞர்களும் வறுமையும் பிரிக்க முடியாததுன்னு சொல்வோம்ல, அப்படியான ஒரு சூழலில் அவருடைய குடும்பம் வறுமை வாய்ப்பட்டது தோழர்களே. அவருடைய குடும்பத்தில் தமிழ் செழுமையாக இருக்கிறது, ஆனால் வறுமை இருக்கிறது என்று கேள்விப்பட்டவுடன் நம்முடைய தலைவர், நம்முடைய கலைஞர் 1969 அவர் முதல்வராக பொறுப்பேற்ற பின்பு ஒரு அரசாணையை பிறப்பிக்கிறார். என்ன என்றால், நலிந்த நிலையில் இருக்கக்கூடிய தமிழ் கவிஞர்களுக்கு, தமிழ் அறிஞர்களுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை என்ற ஒரு அரசாணையை முதன் முதலாக உருவாக்கியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர். சரி, நான் 69ல தானே வந்திருக்கேன், அந்த வருஷத்துலேருந்தே கொடுத்துடலாமே அப்படின்னு நினைக்கல. ப்ரீடேட் போட்டு 1967 எப்போது திமுக ஆட்சிக்கு வந்ததோ அந்த ஆண்டிலிருந்தே இந்த ஆணை செயல்படுத்தப்படும் என்று சொல்லி 2 ஆண்டுகளுக்கான தொகையையும் சேர்த்து கொடுத்த தாயுமானவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை நாம் உரக்க சொல்லி ஆக வேண்டும். அதே மாதிரி பரலி சு நெல்லையப்பர் என்கின்ற கவிஞருக்கும், பரலி சு நெல்லையப்பர் யாருன்னா மகாகவி பாரதியாரோட தோழர். மகாகவி பாரதியாரோட தோழராக இருந்தாலும் சரி, பரலி சு நெல்லையப்பருக்கும் நான் இந்த உதவியை கொடுப்பேன் என்று அவர்களுக்குமான அந்த உதவித்தொகையை மாதா மாதம் 200 ரூபாயை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அடுத்தது கட்டபொம்மன். நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல, கட்டபொம்மன் அந்த திரைப்படம் பார்த்திருப்போம். வானம் பொழியுது, பூமி விளையுது, உனக்கேன் கொடுக்க வேண்டும் கிஸ்தின்னு அந்த சிவாஜி கணேசன் வசனம் நமக்கு தெரியும். ஆனால் அந்த கட்டபொம்மன் அவன் பிறந்த பாஞ்சாலங்குறிச்சியில் அவனுக்காக ஒரு மணிமண்டபத்தை உருவாக்கி, கட்டபொம்மன் இருந்தபோது அந்த கோட்டை எப்படி இருந்ததோ அதே மாதிரி ஒரு கோட்டையை மீண்டும் உருவாக்கி அந்த கட்டபொம்மனின் நினைவின் மூலமாக நம்முடைய தமிழர்களுக்கு வீரத்தையும் நாட்டுப்பற்றையும் உருவாக்கி காட்டியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர். அந்த நிலையில் அந்த நிகழ்வை பற்றி ம.பொ. சிவஞானம் ஒரு கருத்தை சொல்லுகிறார். ஏன் இதெல்லாம் சொல்றோம்னா, எதிர்பக்கத்தில் இருப்பவர்கள் கூட அவர் நம்முடைய கலைஞரின் செயல்பாடுகளை மறுதளித்து விட முடியாது என்கின்ற நிலையில் அவர்கள் சொல்லுகின்ற பாராட்டுகள். நம்முடைய ம.பொ.சி ஐயா சொல்கிறார், தமிழா உன் வரலாறு திரும்புகிறது. தமிழ்நாட்டில் 2 கோட்டைகள் இருக்கின்றன. ஒன்று கலைஞர் ஆளுகின்ற கோட்டை, இன்னொன்று கலைஞர் உருவாக்கி இருக்கின்ற கட்டபொம்மன் கோட்டை என்று சிலம்பு செல்வர் ம.பொ.சி சொல்லி இருக்கிறார். எம்ஜிஆர் மிக சமீபத்தில் பார்த்தோம், மதுரை மாநாட்டில் அந்த தலைவர்கள்லாம் உட்கார்ந்து இருந்தாங்க. நம்முடைய பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், கலைஞர் இவர்களை பற்றிய காணொலி வருகிறது. என்ன மாதிரி வார்த்தைகளை அவர்கள் பயன்படுத்தினார்கள், அதை பார்த்தும் அந்த அதிமுகவை சேர்ந்த தலைவர்கள் கொஞ்சம் கூட சூடு சொரணை மானம் வெட்கம் எதுவுமே இல்லாமல் தலைகுனிந்த நிலையில் அப்படியே உட்கார்ந்திருந்தாங்க. முதுகெலும்பை தொலைத்து விட்டு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அந்த கட்சியை உருவாக்கிய எம்ஜிஆர் அவர்கள் நம்முடைய கலைஞரை எப்படியெல்லாம் விதந்தோத்தி பாராட்டி இருக்கிறார் என்பதை நாம் உரக்க பேச பேச அந்த தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அதிமுக தொண்டர்கள் எங்கே போவது என்று தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாம் மீண்டும் அழைத்து சொல்ல வேண்டும், கலைஞரின் பெருந்தன்மையை நீங்கள் புரிந்து கொண்டு மீண்டும் தாய் கழகத்துக்கு வாருங்கள் என்று அந்த தொண்டர்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய நேரம் வந்தாயிற்று. எம்ஜிஆர் சொல்றாரு, நான் முதன் முதலாக பெற்ற பட்டம் புரட்சி நடிகர் பட்டம். அந்த பட்டத்தை முதன் முதலாக தந்து பாராட்டியவர் எனது அன்புக்குரிய ஒரே தட்டில் சாப்பிட்ட, நாங்கள் இருவரும் ஒரே தட்டில் சாப்பிட்ட ஒரே அன்னையை அன்னையாக வணங்கிய முத்தமிழறிஞர் கலைஞர் என்று எம்ஜிஆர் பாராட்டுகிறார். அடுத்தது கலைஞர் உருவில் அவர் சொல்ற அந்த வாக்கியம் ரொம்ப முக்கியம். எம்ஜிஆர் சொல்றாரு, கலைஞர் உருவில் பேரறிஞர் அண்ணா என்னை தேடி வந்தார். முத்தமிழறிஞர் கலைஞரையே பேரறிஞர் அண்ணாவாக பார்த்த எம்ஜிஆராக நான் இருக்கிறேன் என்று சொன்னார் என்றால், இப்போது யோசித்து பாருங்கள், அந்த தொண்டர்களுக்கு சொல்ல வேண்டும், பேரறிஞர் அண்ணாவையே நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் உருவில் பார்த்த ஒரு தலைவர் உருவாக்கிய அந்த கட்சிக்கு ஒரு மானக்கேடு என்ற போது நீங்கள் கொதித்தெழாமல் உட்கார்ந்திருந்த தலைவர்களை பார்த்தீர்கள். ஆனால் எங்களுடைய தலைவர்களை பற்றி யாராவது ஒரு வார்த்தை சொன்னால் நாம் அத்தனை பேரும் வீறு கொண்டு எழுவோமா இல்லையா? அந்த உணர்வெழுச்சியை தூண்டுவதற்காகத்தான் இந்த சம்பவத்தை நான் இந்த மேடையில் சொல்கிறேன். கதியற்று போய் எந்த திசைக்கு செல்வது என்று தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கின்ற அந்த பக்கத்து தொண்டர்களை நாம் இங்கே அழைக்க வேண்டிய நேரம் வந்தாயிற்று. அதைத்தான் நம்முடைய தலைவரும் இப்போது மிக சமீபத்தில் பார்த்திருப்பீங்க, அறிவாலயத்தில் மாற்று திசையிலிருந்து வந்தவர்களை நம்முடைய தலைவர் அரவணைத்து அழைக்கிறார் என்னும் போது, இப்படித்தான் நீங்கள் மாற்று திசையிலிருந்து வருகிறீர்களா, உங்களுக்கான தாய்மடியாக நான் இருக்கிறேன் என்று ஈரம் கசிகின்ற நெஞ்சத்தோடு இருக்கக்கூடிய ஒரே தலைவரை நம்முடைய முதல்வராக பெற்றிருக்கிறோம் என்பதுதான் நாம் உணர வேண்டியது. அதை தாண்டி இன்னும் ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன். மோகனா மூவிஸ் அப்படிங்கிறது நம்முடைய கலைஞர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய திரை தயாரிப்பு நிறுவனம். அதுல தமிழரசு அவர்கள் வம்சம் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்திருக்காரு. அந்த வம்சம்ங்கிற படத்தோட திரைப்பட ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன், அதுக்கு நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் செல்கிறார். அவர்தான் அங்கே முக்கிய விருந்தினர், தலைவர். அவர் பேசுறாரு, கூர்ந்து கவனிக்கணும், மிக முக்கியமான இப்போதுள்ள காலகட்டத்துக்கும் தேவையான ஒரு செய்தியை கலைஞர் அப்போதே சொல்லி இருக்கிறார். 3/7/2010 இந்த நிகழ்வு நடந்த தேதி. கலைஞர் பேசுகிறார். படத்தின் வெற்றிக்கு படத்தின் பெயர் பெரிதும் காரணம். ஏன்னா வம்சம்ங்கிற படம், அந்த வம்சம்ங்கிற படம், படத்தின் வெற்றிக்கு படத்தின் பெயர் பெரிதும் காரணம். இங்கே வீற்றிருக்கும் தம்பிமார்கள் அப்படின்னு ரெண்டு பேரை சொல்றாரு. நீங்க கூர்ந்து கூர்ந்து கவனிக்கணும். இங்கே வீற்றிருக்கும் தம்பிமார்கள் விஜய், சூர்யா இருவரும் நடித்த படங்களின் வெற்றிக்கு காரணம் வம்சம். சிவகுமார் குடும்ப வம்சம் சூர்யாவாக வந்து நிற்கிறது. இயக்குனர் சந்திரசேகரின் குடும்ப வம்சம் விஜயாக வந்து நிற்கிறது. வம்சம் என்பதிலேயே ஓர் எழுத்தை சேர்த்து விட்டால் துவம்சம் என்றாகும். நம்ம கலைஞர் பேசுறாரு, வம்சம் என்பதிலேயே ஓர் எழுத்தை சேர்த்து விட்டால் துவம்சம் என்றாகும். எதிர் சிந்தனை உள்ளவர்களை பற்றி நமக்கு கோபம் வரலாம், அவர்களையும் இம் எடுத்துவிட்டு வசமாக்க வேண்டும். என்ன சிந்தனை பாருங்க. ஒரே ஒரு வார்த்தை, 4 எழுத்து உள்ள ஒரு வார்த்தை வம்சம், அதை வச்சு விளையாடி தீக்கிறார். அப்படிங்கும் போது கம்பன் எழுதிய 10,000 பாடல்கள் அந்த பக்கம் இருக்கலாம், எத்தனையோ இலக்கிய வகைகள் இருக்கலாம். ஆனால் 4 எழுத்துள்ள வார்த்தையை வைத்து எதிரிகளை துவம்சம் செய்ய வேண்டும். ஆனால் எதிரே இருக்கின்ற கருத்தாளர்களை நம் வசம் இழுக்க வேண்டும். அப்போ அந்த இம்மை விட்டுட்டா நம் வசம் இழுப்பதற்கான அந்த நிலை வந்துவிடும். அதை தவிர இன்னொன்னு சொல்றாரு, அண்ணாவின் தம்பிகள் என்பதால் மற்றவர்களை வசப்படுத்துவது எப்படி, நம் கொள்கைக்கு அவர்களை ஈர்ப்பது எப்படி, நம் லட்சியத்தோடு அவர்களை சேர்ப்பது எப்படி, அந்த செயலில் தான் இந்த இயக்கம் 50-60 ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று 2010 சொன்னார் என்றால் இன்னமும் நாம் பயணிக்க வேண்டிய திசை அதுதான் என்பதை வம்சம் என்ற வார்த்தையின் மூலமாக எதிரிகளை துவம்சம் செய்வோம். ஆனால் எதிர்கருத்தாளர்களை நம் வசம் இழுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? செயல் செய்ய வேண்டும். வேற ஒண்ணுமே இல்லை. நம் வசம் இழுக்கணும்னா அப்ப இடி மூலமா, ஐடி மூலமா, சிபிஐ மூலமாலாம் மிரட்டி இழுக்கிறாங்கல்ல, அப்படியெல்லாம் வேண்டாம். நம்முடைய திராவிட மாடல் நாயகர் செய்திருக்கின்ற மக்கள் நல செய்கைகளை, மக்கள் நல செயல்களை, மக்கள் நல கோட்பாடுகளை விதந்தோத்தி சொன்னாலே போதும், எதிர்பக்கத்தில் இருப்பவர்கள் நம் வசம் வந்து விடுவார்கள் என்பதைத்தான் 2010 நம்முடைய முத்தமிழறிஞர் சொல்லி சென்றிருக்கிறார். அந்த பாதையே நம்முடைய பாதை என்பதை மனதில் ஏற்றுக்கொண்டு இந்த மேடையில் என்னை பேச வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். முத்தமிழறிஞர் கலைஞர் வாழ்க, நம்முடைய திராவிட மாடல் நாயகர் வாழ்க. கழகத்தில் இணைந்து நம்முடைய வாழ்க்கையும் சிந்தனையும் செயலுமாக கழகமே என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாமும் வாழ்க இன்னும் நூறாண்டு என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.